தமிழர்களினுடைய முழுமுதற் கடவுளான இந்த முருகனுடைய வழிபாட்டு வரலாறு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து ஹரப்பாவிலையும் மொகஞ்சதாரோவிலையும் லிங்கத்தை மட்டும் வச்சு வழிபட்டோம் இல்லைங்களா? அந்த லிங்கத்துக்கு கந்து அப்படின்னு பெயர். அந்த லிங்கத்தினுடைய நடுப்பகுதி மட்டும் இருக்கும். அந்த கந்து அப்படிங்கிற சொல்லிலிருந்து வந்த சொல் தான் kandan அப்படிங்கிற சொல். ஆக மொத்தம் சுமார் ஐந்தாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் வழிபட்டக்கூடிய ஒரு கடவுளாக இருந்தவர் ஒரு கந்த. வேதங்கள் காட்டக்கூடிய கடவுள் பார்த்தோம்னா அவர் வந்து சுப்பிரமணியன். தமிழர்கள் வணங்கிய கடவுள் யார் அப்படின்னு பார்க்க போனா அவர் முருகன். இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேர் கடவுள்கள். இது இல்லாம கௌமாரம் அப்படிங்கிற நெறிய பின்பற்றினவங்க குமரன் அப்படிங்கிற இன்னொரு கடவுளையும் வழிபட்டாங்க. இந்த குமரன் அப்படிங்கிற கடவுளை பார்த்தோம் அப்படின்னா இவர் திருமணமே ஆகாத கடவுள். இந்த மூன்று கடவுள்களையும் ஆரியர்கள் பாக்குறாங்க. ஆரியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வேதத்துல வரக்கூடிய சுப்பிரமணியன் அப்படிங்கிற கடவுள் தான் தமிழர் கடவுளான முருகன், அதே கடவுள் தான் குமரன் அப்படின்னு இந்த மூன்று கடவுள்களையும் ஒரே கடவுளா உள்ள கொண்டு வராங்க. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, முருகனுடைய மனைவி யார் அப்படின்னு பார்க்க போனா வள்ளி. அதே மாதிரி சுப்பிரமணியனுடைய மனைவி யார் அப்படின்னு பார்க்க போனா தெய்வானை. அதே மாதிரி குமரனுக்கு மனைவிகளே கிடையாது. இதெல்லாம் அவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா, குமரன்கிறவர் வந்து சின்ன வயசுல இருக்கிறப்போ அவர் வளர்ந்த பின்னாடி அவர் என்ன பண்ணாருன்னா வள்ளியை கல்யாணம் பண்ணாரு, அடுத்து தெய்வானையை கல்யாணம் பண்ணாரு, அவருக்கு மொத்தம் ரெண்டு மனைவிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிலப்பதிகாரத்தை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முருகன் பத்தி சொல்றப்போ அவருக்கு வந்து வள்ளின்ற ஒரு மனைவி இருந்ததுன்னு ஒரு கருத்து இருக்கே தவிர தெய்வானை அப்படிங்கிற ஒரு மனைவி இருந்ததால் எந்த இடத்துலயுமே குறிப்புகள் கிடையாது. இது போக வேதத்துல காணப்படக்கூடிய கார்த்திகேயன் அப்படிங்கிற இன்னொரு கடவுளை எடுத்துட்டு அந்த கடவுளையும் கொண்டு வந்து முருகன் கூட சேர்த்துட்டாங்க. ஆனா கார்த்திகேயன்கிற கடவுளை பத்தி வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, அக்னி என்ற கடவுளோட மகன் தான் கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லுதே தவிர சிவனுடைய மகன் கார்த்திகேயன் அப்படின்னும் ருத்ரனோட மகன் கார்த்திகேயன் அப்படின்னும் வேதத்துல இல்ல. வேதத்துல இருக்கக்கூடிய கடவுள் வந்து சுப்பிரமணியன் அப்படிங்கிற வேற கடவுள், தமிழர்களோட கடவுளான முருகன் அப்படிங்கிற வேற கடவுள் அப்படிங்கிற செய்தி தமிழர்களான நமக்கு வந்து புதிய செய்தியாக இருக்கலாம், அதிர்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆரியர்களுக்கு இந்த செய்தி நல்லாவே தெரியும்.